Hi friends, welcome to Johanna Academy. Group four எக்ஸாம்க்காக TNPSC board பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஒரு மாடல் கொஷின் பேப்பர் வெளியிட்டிருந்தாங்க. அந்த மாடல் கொஷின் பேப்பரில் உள்ள நூறு தமிழ் கொஷினுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த அஃபிஷியல் மாடல் கொஷின் பேப்பரில் உள்ள எழுபத்தஞ்சு ஜிகே கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த அஃபிஷியல் மாடல் கொஷின் பேப்பருக்கான பிடிஎஃப் ஃபைல் பார்த்தீங்கன்னா நம்ம Johanna Academy Telegram சேனலில் நான் அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஒருவேளை நீங்கள் நம்ம Telegram சேனலில் இல்லை அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம டெலகிராமில் ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் ப்ரொவைட் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. ஒருவேளை அந்த லிங்க் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னா உங்கள் டெலகிராம் ஆப்பில் மேலே சர்ச் பாரில் Johanna Academy அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு சேனல் வரும், அதுதான் நம்ம சேனல். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் இடம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சென்னை. அடுத்தது, துன்பத்தை எவ்வாறு வெல்ல வேண்டும் என்று திருவள்ளுவர் நெறியப்படுத்துகிறார். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ துன்பத்திற்கு துன்பம் கொடுத்தல். அடுத்தது, குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் மற்றும் நாடாளுமன்ற மேல்சபை உறுப்பினர்கள் டேஸ் முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மறைமுக தேர்தல் முறை மூலம். அடுத்தது, பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானது? கீழே ஒரு ரெண்டு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். முதல் கூற்று பாருங்க, ஆளுநரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானது தான். ரெண்டாவது பாருங்க, ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருபவர் பதவியேற்கும் வரை பதவியில் தொடர்கிறார். ரெண்டாவது கூற்றும் பார்த்தீங்கன்னா சரியானது தான். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு ஆகிய இரண்டுமே சரி. ஓகேங்களா? நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக ஜிகே அதுக்கப்புறம் மேக்ஸ் இது ரெண்டுத்துக்கான ஒரு கம்பைன்ட் பெய்ட் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா மார்ச் நாலாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் ஃபோர் சிலபஸ் வைஸ் உங்களுக்கு நான் கொண்டு போக போகிறேன். ஓகேங்களா? ஸோ டெய்லி பார்த்தீங்கன்னா அந்த குரூப் ஃபோர் சிலபஸில் உள்ள ஒரு முக்கியமான டாபிக் படித்து அதிலிருந்து டெய்லி ஒரு டெஸ்ட் நம்ம எழுதி பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ஜிகே டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எண்பது டெஸ்ட் உங்களுக்கு நான் கண்டக்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வைஸும் அதில் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும், ஸ்கூல் புக் வைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ அதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த syllabus wise where to study P D F material பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே அந்த போர்ஷன் அந்த சிலபஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கோ கவர் ஆயிருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு கிராப் பண்ணி ஃபைலாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ அது போக பார்த்தீங்கன்னா சிலபஸில் உள்ள எந்த பகுதியில் எந்த போர்ஷனுக்குலாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், எது இதுல இருந்துலாம் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு நான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ அது பிரகாரம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஜிகே போர்ஷனில் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க்ஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம். அது போக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு அஞ்சு வருஷத்தில் டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்பட்ட எக்ஸாம்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் எந்தெந்த பகுதியிலேருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக உங்களுக்கு நான் அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ அது மூலியமாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த கொஸ்டினில் எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அனலிசிஸ் பண்ணி படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த பெய்ட் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா I want G K test batch அப்படின்னு டைப் பண்ணி nine three eight five nine five zero three double two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்காங்க. அடுத்தது பொறுத்துக கொஸ்டின். ஃபஸ்ட்டு பாருங்கள், சமத்துவ உரிமை விதிகள் பதினாலு முதல் பதினெட்டு வரை, சுதந்திர உரிமை விதிகள் பத்தொம்போது முதல் இருபத்தி ரெண்டு வரை, அரசியலமைப்பிற்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை விதி முப்பத்தி ரெண்டு, சமய சுதந்திர உரிமை விதிகள் இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு வரை. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, ஏக்கு ரெண்டு, பிக்கு மூணு, சிக்கு நாலு, டிக்கு ஒன்று. அடுத்தது மேக்ஸ் கொஸ்டினுக்குலாம் நான் செப்பரேட்டாக உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் ஜிகேக்கு மட்டும் நம்ம ஆன்சர் பார்க்கலாம். அடுத்தது மதச்சார்பற்ற இலக்கியம் என்ற வகையில் திருக்குறளின் முக்கியத்துவம் யாது? ஃபர்ஸ்ட் பாருங்க, திருக்குறள் வாசிப்பு நமது நாட்டை கட்டமைத்த தலைவர்களின் மதச்சார்பற்ற தன்மையை வலிமைப்படுத்தியது. அடுத்தது மானுட நலனை முன்னிறுத்தும் தனித்துவம். எந்த ஒரு குறிப்பிட்ட மத மதிப்பீட்டிற்கான இலக்கியமாகவும் இல்லாது மானுடம் முழுமைக்கும் பொருந்தும் தனித்துவம். ஸோ ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும் தான் இதற்கான ஆன்சர். அடுத்தது ஜீரோ டிகிரி தீர்க்க ரேகையும் ஜீரோ டிகிரி அட்சரேகையும் காணப்படுவது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தென் அட்லாண்டிக் மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா. அடுத்தது பன்றி காய்ச்சலை உருவாக்கும் வைரஸ். ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C H one N one virus. அடுத்தது பின்வரும் ஒரு வித்திலை தாவரங்கள் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? ஃபர்ஸ்ட் பாருங்க, விதை ஒரு வித்திலையை கொண்டது. ஸோ முதல் கூற்று சரியானது தான். ரெண்டாவது பாருங்க, இலைகளில் இணைப்போக்கு நரம்பமைவு காணப்படுகிறது. ரெண்டாவதுமே சரியானது தான். மூணாவது பாருங்க, சல்லிவேர் தொகுப்பு காணப்படுகிறது. ஸோ மூணாவதும் சரியானது தான். நாலாவது பாருங்க, ஐந்தங்க மலர் காணப்படுகிறது. ஸோ ஆப்ஷன் டி இதெல்லாம் ஆப்ஷன் டி தான் இதில் தவறானது. அடுத்தது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக காமராஜர் பதவி வகித்தது.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்பது வருடங்கள். அடுத்தது, ஜிஎஸ்டி இந்தியாவில் நடைமுறைக்கு வந்தது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு. அடுத்தது, கீழ்கண்ட கூற்றுகளில் எது தவறானது? ஃபர்ஸ்ட் பாருங்க, சிந்து சமவெளி மக்கள் சுட்ட செங்கற்களை பயன்படுத்தினர். முதல் கூற்று சரியானது தான். ரெண்டாவது பாருங்க, சுமார் நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்நாகரீகம் மலர்ந்தது. ரெண்டாவதுமே சரியானது தான். மூணாவது பாருங்க, ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள். மூணாவதுமே சரியானது தான். நாலாவது பாருங்க, சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இதில் ஆப்ஷன் டி இதுதான் தவறானது. அடுத்தது, மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின் சரத்து எண் யாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சரத்து இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. அடுத்தது, இந்திய அளவில் சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவை கொண்ட டேஸ் நகரமாகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆறாவது. அடுத்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் எத்தனை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி நாலு கட்சிகள். அடுத்தது, பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கை யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நர்த்தகி நட்ராஜ். அடுத்தது, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் குடியானவர்கள் அதிகமாக செலுத்த வேண்டியிருந்த வரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நிலவரி. நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் தமிழ் பகுதியில் உங்களை தொண்ணூத்தஞ்சு கொஸ்டினுக்கு மேலே ஆன்சர் பண்ண வைக்கிற விதமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சுமே நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுநூறுபா. ஓகேங்களா? ஸோ எழுநூறுபா பே பண்ணி அந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் எண்பதுக்கு மேற்பட்ட தமிழ் தேர்வுகள் வைப்பேன். அது போக பார்த்தீங்கன்னா நூறு தமிழ் டெய்லி ஷீட் பார்த்தீங்கன்னா group four Tamil syllabus wise உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஸோ எண்பது தமிழ் டெஸ்ட்டையும் நீங்கள் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இந்த நூறு தமிழ் டெய்லி ஷீட்டையும் ப்ராப்பராக நீங்கள் ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் பொது தமிழ் பகுதியில் தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின் பண்ணி நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதற்கான ஷெடியூல் அதுக்கப்புறம் மாடல் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் அந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எழுநூறுபா பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா I want Tamil test batch அப்படின்னு டைப் பண்ணி nine three eight five nine five zero three double two இந்த வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்காங்க. ஸோ தமிழ் அதுக்கப்புறம் ஜிகே இது ரெண்டுலேயும் கம்பைன் பண்ணி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க ஆயிரத்தி இரநூறுபா பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
அடுத்தது, பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி திலகர். அடுத்தது, டேஸ் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய கண்காணிப்பு ஆணையம் அமைக்கப்பட்டது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சந்தானம் ஊழல் தடுப்பு குழு. அடுத்தது, இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர். அடுத்தது, நகர் பாலிகா சட்டம் சார்ந்த திருத்தம் டேஸ் ஆகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம். அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் எந்த யூனியன் பிரதேசம் தனக்கென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொண்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி புதுச்சேரி. அடுத்தது, திருக்குறள் குறித்த சிறந்த விளக்க உரையினை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பரிமேலழகர். அடுத்தது, மக்களவையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஐநூற்றி நாற்பத்தி மூணு. அடுத்தது, இந்திய அரசமைப்பின் எந்த விதி அடிப்படை உரிமைகள் குறித்து விளக்குகிறது? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் உங்களுக்கு தப்பாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்திய அரசமைப்பில் எந்த விதி அடிப்படை கடமைகள் பற்றி விளக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அடிப்படை கடமை பற்றி விதி ஐம்பத்தி ஒன்று ஏ விளக்குது. ஸோ விதி பதினாலு, பத்தொம்போது, முப்பத்தி ரெண்டு இது மூணும் பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் பற்றி விளக்குது. ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி நீக்கப்பட்ட உரிமை எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சொத்துரிமை. அடுத்தது, தகவல் அறியும் உரிமை சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள். ஸோ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இதற்கான சரியான ஆன்சர் உங்களுக்கு கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ தகவல் அறியும் உரிமை சட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பாராளுமன்றத்தில் மே பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி அஞ்சாவது ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. ஓகேங்களா? இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு. அடுத்தது, முதல் மொழிவாரி மாநிலம் எது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆந்திரா. அடுத்தது, மதுரை கொண்டான் என்று புகழப்பட்டவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி முதலாம் பராந்தகன். அடுத்தது, மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஜபல்பூர். அடுத்தது, இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C doctor B R Ambedkar. அடுத்தது, இந்திய அரசியலமைப்பின் சரத்து அறுபத்தி மூணு குறிப்பிடுவது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ துணை குடியரசுத் தலைவர். அடுத்தது, நித்தி ஆயோக்கின் தலைவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிரதம மந்திரி. அடுத்தது, சீக்கிய குரு தேஜ் பகதூரை கொலை செய்த முகலாய மன்னர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அவுரங்கசீப். அடுத்தது, இந்திய பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் எந்த ஆண்டு பொருளாதார சீர்திருத்தத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்தது, நிகர நாட்டு உற்பத்தி என்பது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம். அடுத்தது, வாழ்வதற்கு வேண்டிய குறைந்தபட்ச வசதிகளுக்கு கீழே ஒருவர் வாழும் வறுமை நிலையை இவ்வாறு கூறலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ முழுமையான வறுமை. அடுத்தது, ஆஸ்பிரின் மருந்தின் வேதிப்பெயர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அசிடைல் சாலிசிலிக் அமிலம். அடுத்தது, தாவர பல்வகைமை மிக அதிகமாக காணப்படுவது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வெப்பமண்டல காடுகள். அடுத்தது, பின்வருவனவற்றுள் குடிநீர் மற்றும் பால் மாசுபடுவதால் பரவக்கூடிய நோய் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி டைஃபாய்டு. அடுத்தது, காரன்வாலிஸ் பிரபு கொண்டு வந்தது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஜமீன்தாரி முறை. அடுத்தது, பின்வரும் அட்டவணையில் மொழிகள் பற்றிய அட்டவணை எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ எட்டாவது அட்டவணை. அடுத்தது, பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு எதை போன்றது என திருவள்ளுவர் கூறுகிறார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நவில்தொறும் நூல்நயம் போன்றது. அடுத்தது, இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கைத்துறை தலைவர் யாருக்கு பொறுப்புடையவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாராளுமன்றம். அடுத்தது, தமிழ்நாட்டில் என்றிலிருந்து பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அடுத்தது, இந்தியாவால் எந்த ஆண்டு முதல் முறையாக அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஓகேங்களா? அடுத்தது, கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்று எதனை குறிக்கிறது? ஒரு பொருளின் வெப்பநிலை வெப்பநிலையை ஒரு டிகிரி உயர்த்துவதற்கு தேவைப்படும் வெப்பம் ஆகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வெப்ப ஏற்புத்திறன். அடுத்தது, பின்வருவனவற்றுள் தாவரங்களின் கார்போஹைட்ரேட்டுகளின் சேமிப்பு பொருளாகவும் உணவூட்டத்தில் ஆற்றலின் முதன்மை ஆதாரமாகவும் விளங்குவது எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தரசம். அடுத்தது, ஒத்த தன்மையுடைய குரோமோசோம்களுக்கு இடையே ஜீன் மாற்றம் நடைபெறும் தொகுதி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி டிப்ளோட்டின். அடுத்தது, ஜவஹர்லால் நேரு பிறந்த ஊர் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அலகாபாத். அடுத்தது, சௌரி சௌரா கிராமம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உத்தரப்பிரதேசம். அடுத்தது, இந்தியாவில் அதிக தரம் வாய்ந்த கருமையான மைக்கா எந்த மாநிலத்திலிருந்து கிடைக்கிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பீகார். அடுத்தது, இந்திய கூட்டாட்சியின் சிறப்பம்சங்களாவை லானவை. ஸோ என்னதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகார பகிர்வு, சுதந்திரமான நீதிமன்றம், எழுதப்பட்ட அரசியலமைப்பு. அப்போ ரெண்டு மூணு அஞ்சு. ஸோ ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் எது மாநில பட்டியலில் சேராதது? என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி முக்கிய துறைமுகங்கள். அடுத்தது, சர்வ சிக்ஷா அபியான் திட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் அமல்படுத்தப்பட்டதன் முக்கிய நோக்கம் என்ன? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய பள்ளிகளை ஏற்படுத்துதல், மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சீருடை மற்றும் மதிய உணவு வழங்குதல். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் நாலு. ஓகேங்களா? அடுத்தது, இந்தியாவில் எப்போது தேசிய வெள்ள ஆய்வுக்குழு நிறுவப்பட்டது? ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. அடுத்தது, அணுக்கரு உலையில் உள்ள கட்டுப்பாட்டு கோள்கள் நியூட்ரானை உறிஞ்சும்.
அடுத்தது, எந்த வட்டமேஜை மாநாட்டில் காந்தி கலந்து கொண்டார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில். அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் டெங்கு வைரஸ் எந்த சுழற்சி முறையில் பரவுகிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மனிதன் கொசு மனிதன். அடுத்தது, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைவான மக்களடர்த்தி பதிவு செய்யப்பட்ட மாநிலம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அருணாச்சல பிரதேசம். அடுத்தது, ஜிப்சம் என்பது கீழ்கண்டவற்றில் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C C A S O four two H two O. அடுத்தது, சுதந்திரா கட்சியை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ராஜாஜி. அடுத்தது, இந்தியாவில் முதன் முதலில் மெட்ரோ ரயில் திட்டம் அமைக்கப்பட்ட நகரம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கொல்கத்தா. அடுத்தது, எய்ட்ஸ் வைரஸ் எந்த ஜீனோமால் ஆனது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ டிஎன்ஏ. அடுத்தது, வேறுபட்டு இருப்பதை கண்டுபிடி. வெப்பத்துடன் சம்பந்தப்பட்டது ஒரு செயலில். ஸோ இதில் வேறுபட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உட்கவருதல். ஓகேங்களா? ஸோ கடத்தல், சலனம், கதிர்வீசல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெப்பம் பரவு முறை. அடுத்தது, பின் வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது? ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சுயராஜ்ய கட்சி, சிஆர் தாஸ், மோதிலால் நேரு. அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் புல்வெளி மண்டலத்தின் உணவுச் சங்கிலி எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி புல், வெட்டுக்கிளி, தவளை, பாம்பு, கழுகு. அடுத்தது, சாதாரணமாக ஒரு மாநகராட்சியின் மக்கள் தொகை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பத்து லட்சம். அடுத்தது, இந்தியாவில் முதலாம் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்த ஆண்டு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அடுத்தது, மொழி என்பது இணைப்பு கருவி. குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளியேறும் வாயு எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D C F C chlorofluorocarbon. அடுத்தது, ஆளுநரை நியமிப்பவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். அடுத்தது, நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அடுத்தது, சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ராஜகோபாலாச்சாரி. அடுத்தது, மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள பெரிய துறைமுகம்?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா காண்ட்லா துறைமுகம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சிறுபிளவு ஆண்டு. ஸோ இந்த எழுபத்தஞ்சு ஜிகே கொஸ்டினுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிக்காங்க. Thank you.